0 பாயிண்ட் ஓ பன்னீர்செல்வம் கிடையாது, 0 பாயிண்ட் பன்னீர்செல்வம் அப்படிலாம் பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் அவர் ராமநாதபுரத்தில் போய் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிற போது ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் பெறுவதன் மூலமாக அவருக்கு செல்வாக்கு இருக்குது, இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்கள மட்டுமல்ல, அதிமுகவை டெபாசிட் இழக்க வச்சார். இப்போ என்ன நடக்குதுன்னா, திமுகவை வீழ்த்துவதுதான் அதிமுகவினுடைய இலக்கு என்கிற நிலைமை போய் எடப்பாடியை வீழ்த்துவதுதான் எங்க இலக்கு. எப்படியும் இந்த சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வீழ்ச்சியை அதிமுக சந்திக்கும். சந்திக்கிற போது எடப்பாடியினுடைய தலைமை தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்று உட்கட்சியிலே ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிகழும். இதில் ஒரு ஆள் வந்து நான் தான் ஏன் அதிமுக, என்னையா ஏன் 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 பேர் என்னோட கட்சி பேரில் நீ கட்சி தொடங்குறேன்னு எம்ஜிஆரே கேட்டான். அப்புறம் எம்ஜிஆர் அவனை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி வா வா உனக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அப்படி தான் அவரே வாங்கினார்.
K24 பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து டிசம்பர் 15ஆம் தேதி ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுக்கப் போவதாக சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்களை வந்து நேரடியாக சந்திச்சார் அப்படின்லாம் பார்த்தோம். புது கட்சி தொடங்க போறாரு அப்படிங்கிற செய்திகள் பரவன நிலையில இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சியில வந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, நான் புது கட்சி தொடங்க போறதை நான் சொல்லவே இல்லையே, அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
புதுக்கட்சி தொடங்கினால்தான் அவர் ஒரு கூட்டணியிலே சேர்க்க முடியும், என்டிஏவில் சேர்க்க முடியும் என்கிற நிர்பந்தம் வந்தபோது நான் புதுக்கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார். ஆனால் அங்கே நிலைமை என்னென்னா, அவர் கட்சியில் இருந்த மனோஜ் பாண்டியன் போய் திமுகவில் சேர்ந்துட்டார். கூட இருக்கக்கூடிய மற்ற ஆதரவாளர்களும் இந்த வண்டி ஓடுமா ஓடாதான்னு சில பேர் என்ன பண்ணுவான்னா, பஸ் ஸ்டாண்டில் ஒரே ஊருக்கு போகிற பஸ்ஸு வந்து 2 பஸ்ஸு நிற்கும், 3 பஸ்ஸு நிற்கும். ஒரு பஸ்ஸில் எல்லாருமே ஏறி உட்காந்துருப்பாங்க. அந்த இன்னொரு பஸ்ஸு காலியாக இருக்கும், அதில் டிரைவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த பஸ்ஸில் இருக்க பூரா அங்கிட்டு போயிடுவான். இந்த அணி அரசியல் என்பது எப்போவுமே எப்படின்னா, ஓடுற வண்டியில் தான் ஏறுவாங்க, ஸ்டார்ட் ஆன வண்டியில் தான் பயணம் போக முடியும். உட்காந்துருக்கிற வண்டியில் இன்னும் கண்டக்டர் வர்றாரு வர்றாரு சாப்பிட போயிருக்காருன்னு சொல்லிகிட்டே இருப்பான் சில வண்டியில், இப்போ வந்துடுவார் அப்படிம்பான். அதே நம்பர் இருக்கிற ஒரு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னா அதில் போயிடுவான். அணி அரசியல் என்பது காத்திருக்க முடியாது ரொம்ப நாள். தேர்தலுக்கு வந்து நெடுங்காலம் இல்லை. அதனால் அவர் 3 முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்துட்டார், நிதியமைச்சராக இருந்துட்டார், கட்சிக்கு பொருளாளராக இருந்துட்டார், இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டார், வாழ்வாங்கு வாழ்ந்துட்டார் அவர் அரசியலில். அவருக்கு இனி அரசியலில் வந்து எதிர்காலம் இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு ஜோசியக்காரன்கிட்ட போய் பார்க்குறதுக்கு பதிலாக அமித்ஷா போய் பார்த்துருக்காரு.
அமித்ஷாவை பொறுத்தவரையில் யாரையுமே வெளியில் விடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர்களெல்லாம் வலைக்குள் சிக்கிய மீன்கள் மாதிரி. அவங்களுக்கு மீனை வெளியே விடுவானா? மீனவன் மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசைன்னு பாட்டு எழுதலாம். யாராவது மீனை பிடிச்சிட்டு ஆற்றுல கொண்டு விடுவானா? விட மாட்டான்ல. குழம்புல தான் கொண்டு விடுவான், ஆற்றுல விட மாட்டான். அதனால் ஓபிஎஸ்ஐ வெளியே அனுப்புவதற்கு பாஜகவிற்கு மனமில்லை. ஏன்னா ஓபிஎஸ் வந்து டம்மி பீஸு, ஒன்றுமே கிடையாது, அவர் வந்து 0 பாயிண்ட், ஓ பன்னீர்செல்வம் கிடையாது, 0 பாயிண்ட் பன்னீர்செல்வம் அப்படிலாம் பல கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் அவர் ராமநாதபுரத்தில் போய் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிற போது ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் பெறுவதன் மூலமாக அவருக்கு செல்வாக்கு இருக்குது. இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க மட்டுமல்ல, அதிமுகவை டெபாசிட் இழக்க வச்சார் அவர். அப்போ இரட்டை இலையை கடந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு தனித்த செல்வாக்கு இருக்குது. நேரடியாக வெற்றி பெற முடியாமல் இருக்கலாம். எல்லா தொகுதிகளிலேயுமே 5000 10,000 ஓட்டை வந்து பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்கிறது. அதே நிலைமை தான் டிடிவி தினகரனுக்கும். அவர் வந்து காவிரி டெல்டா பகுதிகளில், தஞ்சையினுடைய பகுதிகளில் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். தாக்கத்தைனா என்ன, எடப்பாடியை தோக்கடிப்பார், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன நடக்குதுன்னா, திமுகவை வீழ்த்துவது தான் அதிமுகவினுடைய இலக்கு என்கிற நிலைமை போய் எடப்பாடியை வீழ்த்துவது தான் எங்கள் இலக்கு. ஏடிஎம்கே இருக்கணுமா இல்லை எடப்பாடி இருக்கணுமா? ரெண்டு தான் கேள்வி. எடப்பாடி இருந்தால் ஏடிஎம்கே விளங்காமல் போயிடும். ஏடிஎம்கே இருக்கணும்னா எடப்பாடி இருக்கக்கூடாது. தான் நடக்கிற பஞ்சாயத்து. அதனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, செங்கோட்டையனுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, எங்கே பிரச்சனை வந்தாலும் சரி, டெல்லிக்கு வந்து உடனே ஃப்ளைட்டை பிடிச்சி போய் அமித்ஷாவை பார்க்குறேன். அமித்ஷாவை எப்போயெல்லாம் போய் பார்க்குறாங்களோ அப்போயெல்லாம் அரசியலில் அவர்களுடைய பின்னடைவு என்பது அதில் பாதாளத்துக்கு போயிடும். நான் கூட அடிக்கடி சொல்கிறது உண்டு, இந்த தியானம் இருக்க போகிறேன், தர்ம யுத்தம் இருக்க போகிறேன்னு போய் சமாதியில் உட்கார்ந்து அவர் அரசியல் வாழ்க்கையை சமாதி ஆயிடுச்சு. கடைசியில் பாஜகவை நம்பி போய் உட்கார்ந்ததனுடைய விளைவு இன்றைக்கு தெரு தெருவா புலம்ப விட்டுட்டாங்களாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு நிலைமை, ஓபிஎஸோட நிலைமை. அதனால் ஓபிஎஸ் வந்து பாஜகவால் எப்படி வந்து அவருடைய அரசியல் கற்பு சூறையாடப்பட்டு விட்டதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ செங்கோட்டையன் போனார். செங்கோட்டையனுக்கு ஏதாவது வழிகாட்டினார்களா பாஜக? ஒரு நாள் கூத்தது, எல்லாத்தையும் கூட்டு வந்து நான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும்னாரு. அது கெடு விதிக்கிறேன்னாரு. கெடு விதிச்சு முடியும் போது அவரே அதிமுக இல்லைன்ட்டாங்க. அப்போ இப்போ அவர் நிலைமை என்ன ஆகி போச்சு? அவர் அம்மா படத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு விஜயை தான் அடுத்த எம்ஜிஆர் ஆக்கலாம்னு நான் போகிறேன், ஸ்ட்ராங் பண்ண போகிறேன் அப்படின்னு. இப்போ செங்கோட்டையன் வந்து அப்பப்போ ஓபிஎஸ்க்கு தூது விடுறாரு, வந்துருங்கண்ணே நம்மெல்லாம் சேர்ந்து எடப்பாடியை வீழ்த்திடுவான். இவங்க நோக்கம் என்னென்னா, தவெக அல்ல, எப்படியும் இந்த சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வீழ்ச்சியை அதிமுக சந்திக்கும். சந்திக்கிற போது எடப்பாடியினுடைய தலைமை தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்று உட்கட்சியிலே ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவும். அந்த உட்கட்சி கழகத்துக்குள்ளே உள்ளே போயிடலாங்கிற நிலைமையில தான் அவங்க எல்லாருமே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனே கூட தேர்தல் வரைக்குமாவது தாவேக்கால இருப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒருத்தர், அவர் ஜெயலலிதாவை பார்த்து விட்டு எம்ஜிஆரை பார்த்துட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்கள், தளபதி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் உள்ள ஆள்தோட்ட பூபதி மாதிரி இன்னொரு பாட்டு ஒன்று டான்ஸுக்கு வந்து ரிஹர்சல் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க. புதுசாக ஒரு ஜனநாயகன் பாட்டுக்கான ஒரு ரிஹர்சல் ஒன்று இருக்குது, அதை எப்படி பண்ணுறதுன்னு அவர் ரிஹர்சல் பார்த்தாருன்னா அரை நாள் காத்திருப்பாரான்ங்கிற கேள்வி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரச்சனை பற்றி எரிகிறதுனா உடனடியாக இம்மிடியட்டாக வந்து எல்லா தலைவர்களும் என்ன செய்கிறாங்க, திருமாவளவன் மாதிரியான தலைவர்கள்லேருந்து எல்லாருமே உடனே அறிக்கை கொடுக்குறாங்க. சில பேர் களத்துக்கு நேரடியாக விரைகிறார்கள், சில பேர் அதை தீர்ப்பதற்கு என்ன வழி இருக்கிறது என்று சொல்கிறாங்க, செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்துறாங்க. இப்போ மே 17 இயக்கம் வந்து ஒரு பெரிய வெகுஜன இயக்கம் அல்ல. அவர் உடனே ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறார். அப்போ ஒரு பிரச்சனையான நேரத்தில் மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க, இயக்கம் நடத்துகிறவங்க எல்லாருமே ரியாக்ட் பண்ணுறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்லாம் கூக்குரல் போட்டார்ல விஜய். திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படி ஒன்று நடக்காத மாதிரியே அவர் இருக்கார். எந்த பிரச்சனை இங்கேன்னு கிடையாது. நீங்கள் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு மாணவிக்கு ஒரு பாலியல் சீண்டல் நடந்த போது, அத்துமீறல் நடந்த போது 5 நாள் கழிச்சு தான் வெளியே வந்தார். கவர்னர் மாளிகைக்கு நேராக போனார். அதுக்கு ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம் என்னென்னா, அங்கு துணைவேந்தர் நியமிக்கப்படாதது தான் காரணம். அதுக்கு காரணமே ஆளுநர் தான். நீ வந்து யார்கிட்ட மனு கொடுத்தேன்னா சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே தான் கொடுத்துருக்க, குற்றத்திற்கு காரணமாக இருக்கிறவர்கள்ட்டே போய் மனு கொடுக்குற. இப்போ நீங்கள் வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்டுக்கிட்டேன், ஓய்வு பிரிவு பாதுகாப்பில் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர களப்பணி என்பது எதுவுமே கிடையாது. எஸ்ஐஆருக்கு ஏதாவது களப்பணி செஞ்சுருக்கிறாங்களா? திமுக காரன் வீடு வீடாக போகிறான், யார் பேர் ஓட்டு லிஸ்ட்டு விடுபட்டிருக்கு, என்ன நடக்குதுன்னு செக் பண்ணுறான் எல்லா இடத்துலையும். தாவேக்காரர்கள் வந்து செயல்பாட்டில் இருக்கிறார்களா? ஆர்வம் இருக்கிறது, ஆட்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, அதையெல்லாம் நம்ம வந்து மறுக்கலை. ஆனால் அது வந்து ஒரு அரசியல் பயிற்சி இல்லாத காரணத்தினால, முழுமையான கருத்தியல் இல்லாத காரணத்தினால, அல்லது கள செயல்பாடு இல்லாத காரணத்தினால ஒரு தொய்வடைந்த நிலையை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் செங்கோட்டையனுடைய வழியில் போக போகிறாரா, ஏன்னா அவர் கூட இருக்கக்கூடிய ஓபிஎஸோடைய ஆதரவாளர்கள்லாம் நம்ம திமுக கூட்டணிக்கு போயிடுவோம், திமுகவில் இணைஞ்சா தானே நமக்கு விமர்சனம் வரும், நம்ம அதுக்காக தான் தனி கட்சி ஒன்று ஆரம்பிப்போம். அதனால் ஒன்றும் இல்லை, அண்ணா வந்து கையை நீட்டிக்கிட்டு இருக்கிறாரு அண்ணா திமுக கொடியில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 பேர் போட்டால் ஒன்றா போட்டால் ஒரு புது கட்சி பறந்துடும். அதே அண்ணா திமுக கொடியை போட்டு அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு போட்டால் முடிஞ்சு வச்சு. ஒன்றும் பெரிய கட்சி தொடங்குறது ஒன்றும் இந்த நாட்டில் ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. மக்களால் அங்கீகரிக்கப்படுவதும் அது அரசாங்கத்தை நோக்கி நகர்வதும் தான் பெரிய சவாலே தவிர, கட்சி இங்கே ஏற்கனவே 450 கட்சி இருக்குங்கிறாங்க. எல்லா தெருவுலையும் கட்சி வச்சுருக்கிறாங்க. திராவிட வெற்றி கழகம்னு ஒருத்தர் ஆரம்பிக்கும் போது இந்த பேரில் நானே ஒரு கட்சி வச்சுருக்கேனேங்கிறேன் ஒருத்தன் திண்டுக்கல் பக்கத்துலேருந்து. நம்ம யாருக்குமே வந்து தெரியாத ஒரு புதிய பேரை சூட்டுகிறோம் அப்படின்னு மல்லை சத்யாவை சூட்டிக்கிட்டு இருக்கும்போதே, ஓ இந்த பேரில் நான் வச்சுருக்கேன் ஏன்னா அண்ணா திமுகங்கிற பேரையே எம்ஜிஆர் பதிவு செய்ய போகும்போது இன்னொருத்தன் வச்சுருந்தான். பல்லாவரம் பக்கத்தில் அனகாபுத்தூருங்கிற இடத்துல ஒரு ஆள் வந்து நான் தான் ஏன் அண்ணா திமுக, என்னையா ஏன் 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 என் பேர் என்னோட கட்சி பேரில் நீ கட்சி தொடங்குறேன்னு எம்ஜிஆரே கேட்டான். அப்புறம் எம்ஜிஆர் அவனை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி வா வா உனக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அப்படி தான் அவரே வாங்கினார். அதனால் அரசியல் கட்சி தொடங்குவது வந்து ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? மக்களை திரட்ட முடியுமா? மாநாடுகள் நடத்த முடியுமா? ஓட்டு பெற முடியுமா? தேர்தல் அரசியலில் வெல்ல முடியுமா? பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்வி எதுக்குமே ஓபிஎஸ்ட பதில் இல்லை. அதனால் அவர் காலத்தை கடத்தி கொண்டே இருக்கிறார்.
இப்போ 12 சீட்டுகள் அவருக்கு ஒதுக்க போவதாக செய்திகள் வந்திருக்குது சார்.
யார் ஒதுக்க போகிறா?
அதாவது பாஜக வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒதுக்க போறதா சொல்றாங்க.
எங்கே போய் ஒதுக்குவாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. என்டிஏ கூட்டணின்னா அது அதிமுகவோட தான். இப்போ அதிமுகவில் இப்போ என்டிஏ கூட்டணியில் 12 சீட்டே கொடுக்குறாங்கன்னு ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க, அந்த 12 தொகுதிக்கு வந்து எடப்பாடி போவாரா? யார் போவா? இது ஒரு கேள்வி இருக்கிறதுல. இப்போ மக்கள் மன்றத்தில் இதெல்லாம் பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். ஆனால் 12 சீட்டு கிடையாது, 120 சீட்டு கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் ஆக போகிறதில்ல. வெற்றிக்கான சாத்தியம் என்பது கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அதிமுக கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய அந்த 65, 64 எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அதை திரும்ப பெற முடியுமா எடப்பாடி பழனிசாமியாலான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அதிமுகவினுடைய தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கு, அது நிரூபிக்கப்படவே இல்லை. அது ஒரு சரணாகதி தத்துவம் மாதிரி ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோடு கரைந்து போகிற ஒரு இடத்தை நோக்கி அது போயிட்டே இருக்கு. இது அதிமுகவினுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. அதனால் 12 சீட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இப்போதைக்கு ஒரு ஆசை வார்த்தை காட்டி கொஞ்ச நாள் வெளியில் எங்கேயும் போயிடாதியா அப்படின்னு இந்த கோழியை கூடையில் வச்சு சாத்துறாங்கல்ல, பஞ்சாரம் வச்சு சாத்துறாங்கல்ல, அது மாதிரி சாத்தி வச்சுருக்காங்க. கூடையை தூக்குனா கோழி போயிடும்.
வேறு ஏதாவது அணிகளுக்கு போய் விடுவாரோ, ஸ்டாலினை சந்திக்கிறாரே ஒருவேளை அந்த நிலைப்பாட்டை எடுத்து விடுவாரோ, திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து விடுவாரோ, இல்லை வந்து தவெக பக்கம் வந்து செங்கோட்டையனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு விடுவாரோ என்றெல்லாம் வந்து என்டிஏ கூட்டணியில் ஒரு குழப்பம் இருக்கிறது. அதை சரி செய்வதற்காக அவரை கூப்பிட்டு கொஞ்ச நாள் பொறுங்க, நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து கூட்டணிக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா டிடிவி தினகரன் சொல்றாரு நாங்கள் துரோகத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எப்படி பாக்குறீங்க அதெல்லாம்?
இல்லை, உலகத்திலேயே வந்து ஒரு வித்தியாசமான கட்சி அதிமுக. எல்லா கட்சியிலையுமே யார் அதிகம் தியாகம் செஞ்சது தெரியுமா? இந்த கட்சிக்காக நான் வந்து இடத்த வித்து நான் வந்து தேர்தலில் செலவு பண்ணேன், இந்த மாநாட்டுக்காக நான் இத்தனை லட்சம் செலவு பண்ணேன், என்னென்ன செஞ்சேன் தெரியுமா, அந்த கட்சிக்கு எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. இந்த கட்சியால், இந்த கட்சிக்காரனால் இவன் எவ்வளோ துரோகம் பண்ணான் தெரியுமா, அவன் வந்து ஓபிஎஸ் வந்து இபிஎஸ்க்கு துரோகம் பண்ணார், இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணார், ரெண்டு பேரும் சேர்ந்து சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணாங்க, சின்னம்மா ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணாங்க, ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாங்க, இப்படின்னு இவங்க சொல்கிற துரோக வரலாறு இருக்குல்ல, அது வந்து சிந்து பாத்து கதையை விட நீளமான கதையாக இருக்குது. டெய்லி சிந்து பாத்து கதை தினத்தந்தியில் வரும் முன்னாடி. அதை விட கன்னித்தீவு கதை, சிந்து பாத்து கதையெல்லாம் கடந்து அதிமுகவில் யார் துரோகி என்கிற போட்டி நடத்தினா அத்தனை பேருமே துரோகி தான். ஒருத்தன் கூட துரோகி இல்லாத ஆளே கிடையாது. டிடிவி தினகரனை பார்த்து எவ்வளோ பெரிய துரோகி தெரியுமா நீ அப்படின்னு எடப்பாடி சொல்லுவார். எடப்பாடி சின்னம்மா தியாக தலைவிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சாருன்னு அவர் சொல்கிறார். அதனால் துரோகத்தின் நீட்சி தான் இப்போ வந்து அதிமுக. மக்கள் வந்து எப்படி செய்வான்னா, கட்சி வந்து ஒருமித்த கருத்திலே இல்லாத பட்சத்தில் ஒரு அதாவது கதம்ப மாலையாக கட்டப்பட்டது மாதிரி ஒரு கட்சி இல்லாமல் ஒரு வண்ண மலர்களால் வந்து செய்யப்பட்ட ஒரு மாலையாக இருந்தால் தான் அதை அணிகிறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்தியா கூட்டணி எடுத்துக்கங்க, நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி என்பது ஒரு டிசைன் இல்லாமலே இருந்துச்சு. யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல முடியல, எந்த கட்சி எப்போ போக போகிறேன் உள்ளே வர போகிறேன் தெரியல. தொடங்கி வச்சு விட்டு நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணி விட்டு வெளியே போயிட்டார், என்டிஏக்கு போயிட்டார், அப்படிலாம் நடந்துச்சு இல்லையா? அதனால் அங்கே வாக்கு வங்கியினுடைய சரிவு ஏற்பட்டுச்சு. அதே தான் எடப்பாடியை வந்து எல்லா அதிமுக காரனும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை வந்தால், ஒரு வலிமையான அதிமுக என்கிற நிலைமை வந்தால், பாஜக அல்லாத மாநில கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியோடு அதிமுக வலிமையோடு களத்தில் நின்றால் அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒன்று இல்லையே. எடப்பாடி தெளிவாக இருக்கார். எது அதாவது எனக்கு ஒரு கண்ணு போனால் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணுமே போகணுங்கிற மாதிரி. அதாவது இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்படாததற்கு காரணமே அதனுடைய ஸ்திரத்தன்மை இல்லை, நிலைத்த தன்மை அதனிடத்திலே இல்லை. ஒரு ஊசலாட்டம் இருந்தது, தலைமையிலே ஒரு ஊசலாட்டம் இருந்ததுங்கிறதுனால மக்களால் அது ஒப்புக்கொள்ளப்படவில்லை. அதே மாதிரி தான் ஒன்றுபட்ட அதிமுக என்கிற நிலைமை வந்தால் மட்டும்தான் அதிமுக தொண்டர்களே அதை ஆதரிப்பான்.
பாஜகவுக்கு எதுக்கு நான் போய் ஓட்டு போடணும் என்கிற நிலைமை வந்து அதிமுக தொண்டனுக்கு வந்து கட்டாயப்படுத்துது. ஏன்னா கூட்டணி முறிந்த போது நாடாளுமன்ற தேர்தலில் பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினவன் மறுபடியும் எதுக்காக கூடணும்னு ஒரு கொள்கை வேணும்ல. தமிழ்நாட்டுக்கு வந்து நான் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுத்துட்டாங்க, மெட்ரோவுக்கு பணம் கொடுத்தாங்க, தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக இவ்வளோ செஞ்சுருக்கிறாங்க, அதனால் பாஜகவை ஆதரிக்கிறேன்னு சொல்லணும்ல. தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவுமே செய்யாத பாஜகவை எதுக்கு அதிமுக ஆதரிக்கணும்? அப்போ வழக்குகளுக்கு அஞ்சி கொண்டே கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிறைக்கு போகக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட ஒரு கூட்டணி தான் இது. இந்த வலைக்குள்ளே போய் வந்து நீங்கள் தலைவர்கள் விலை போகலாம், தொண்டர்கள் எதற்கு விலை போகணும், வாக்காளர்கள் எதற்கு விலை போகணும்? இந்த காம்ப்ரமைஸ்லாம் வந்து கட்சி தலைவர்களுக்கு வேண்டுமானால் அது பிரச்சனையாக இருக்கலாம். எதுவுமே சம்பாதிக்காத தொண்டன் என்ன செய்வாங்க? எல்லா அரசியல் கட்சியிலையுமே சம்பாத்தியம் செய்கிறதுங்கிறது அந்த லீடர்ஷிப்பில் இருக்கிற ஒரு சிலருக்கு தான் சாத்தியம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் லட்சக்கணக்கான தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. எல்லா கட்சியிலையுமே அப்படிப்பட்ட தியாகமிக்கவர்கள் இருக்காங்க. அதனால் அதிமுகவினுடைய தொண்டர்கள் பாஜகவோடு இருக்கக்கூடிய கூட்டணியவோ இந்த காம்ப்ரமைஸையோ பிரிந்து கிடக்கிறவர்களை ஒன்று சேர்க்காமல் இருக்கக்கூடிய இந்த மோசமான கட்டத்தை ரசிக்கவில்லை. அதனுடைய விளைவு இந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவர் மாபெரும் பின்னடைவை சந்திப்பார்கள். இன்றைக்கு மாற்று இயக்கங்கள் என்று தங்களை வரிந்து கட்டி கொண்டிருக்கிற தவெக மாதிரியான இயக்கங்கள்லாம் வலிமை அடைந்து கொண்டு வருகிறது ஒரு பக்கம் இளைஞர்கள் மத்தியில். அதனால் நாம் தமிழர் கட்சியெலாம் ஒரு கட்சியே கிடையாதுன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுவே 8.22 வரைக்கும் ஒரு பெரிய அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்போ பல அரசியல் கட்சிகள் முளைத்து கொண்டே இருக்கிறது. அது புதுசு புதுசாக வந்து பல இலைகளையும் கிளைகளையும் வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அதனால் அதிமுக பின்னடைவுக்கு போய்விடுமோ என்கிற அச்சம் அதிமுக தொண்டர்களிடத்தில் இருக்கிறது. அதை சரி கட்டுவதற்கு தலைவர்களிடத்தில் ஒற்றுமை இல்லை, ஒருமித்த குரல் இல்லை, யாருக்குமே தலைமை பண்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வசீகரம் இல்லை. இதெல்லாம் இல்லாதது அதிமுகவுடைய மிகப்பெரிய மைனஸாக நான் பார்க்கிறேன். திமுக ஆட்சியில் குறைகளே இல்லை, எல்லாமே சிறப்பாக இருக்குது என்று சொல்ல முடியாது. விமர்சனங்கள் இருக்கிறது. அந்த விமர்சனத்திற்கு ஒரு எதிர்கருத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல அதிமுக இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K24 Tamil News உடன் இணைந்திருங்கள்.